மார்கழித் திங்கள் பதிமூணாம் நாள் திருப்பாவை பதிமூணாம் பாடல். புள்ளின்வாய்க் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப் போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரிக் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நின் நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: நம் தலைவனாம் நாராயணன்தான் செயற்கரிய செயல்கள் எத்தனை அருளியிருக்கிறான். பிரம்மாண்ட கொக்கு வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் அலகுகளை பற்றி அப்படியே இரண்டாக பிளந்து அதன் உயிரை போக்கியிருக்கிறானே. ராமனாய் அவதாரம் எடுத்து பிறன்மனை விழைந்த ராவணனின் பத்து தலைகளையும் கொய்தானே. அவன் புகழ் பாடியபடி நம் தோழியர் நதிக்கரைக்கு சென்று விட்டார்கள். கீழ்வானத்தில் வெள்ளிக்கீற்றாய் ஆதவன் உதித்து விட்டான். குரு கிரகமான வியாழனும் வானிலிருந்து மறைந்து விட்டான். புலர்ந்த பொழுதை பறவைகள் கீச்சிட்டு வரவேற்கின்றன. பெண்ணே, தாமரை மொட்டு போல மூடியிருக்கும் உன் விழி இதழ்களை பிரித்து கண் மலர்வாய். விடியலின் அடையாளங்கள் சுற்றிலும் சூழ எப்படி உன்னால் உறக்கத்தில் தொடர்ந்து ஆழ முடிகிறது? இந்த அதிகாலையில் நதியில் நீராடி உடலும் உள்ளமும் அடையும் குளிர் சிலிர்ப்பை அனுபவிக்கும் ஆவல் உனக்கு இல்லையா? நம் கண்ணனை நாளெல்லாம் நினைப்பதில்தான் எத்தனை உற்சாகம் மேலிடுகிறது. மாதங்களில் நான் மார்கழி என்றானே எம்பெருமான். அவனை இந்த மாதத்தில் நினைத்து நினைத்து நெஞ்சுருக பாடுவதுதான் எத்தனை சிறப்பானது. உறக்கத்தின் மூலம் நேரத்தை திருடும் கள்ளத்தனம் உனக்கு தேவையா? எழுந்து வா, அனைவரும் ஒன்றாக நீராடுவோம்.